ஏன்னா இப்போ வந்து ஒரு சின்ன கடை இருக்கலாம், பெட்டி கடை மாதிரி இருக்கலாம். அந்த கடையில் வந்து உள்ளுக்கார வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நார்மலாக என்ன பண்ணுவாங்க, எல்லா கடைக்கு முன்னாடி ஸ்டோர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த பாட்டில்ஸ் எல்லாம் அழகாக அடுக்கி வச்சிருப்பாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்து வெளியே அடுக்கி வச்சிருப்பாங்க. அது ரெண்டு விதத்தில் அவங்களுக்கு ஒன்று ஸ்டோரேஜ் பத்தாது, இன்னொன்று என் தான் கடையில் வந்து எல்லா கூல் ட்ரிங்க்ஸும் இருக்குது அப்படின்ற காட்டுறதுக்காகவும் சில பேர் அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ நிறைய தண்ணிகள் நிறைய கூல் ட்ரிங்க்ஸில் வந்து அவங்க ஸ்டாக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. டேரெக்டாக சன் ஏற்கனவே சன் வந்து டைரெக்டாக பட்டாவே சூடு ஏற்கனவே இருக்குது, அட்மாஸ்பியரே ஹாட்டாக இருக்குது. இதில் பத்தும் பத்தாதுக்கு டைரெக்டாக சன்லைட் பட்டுதுன்னா அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் என்ன பண்ணுன்னா, நார்மலாக ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கட்டும், ஒரு எந்த கூல்ட்ரிங்க்ஸ் இருந்தாலும், ஒரு கோலாவாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆரஞ்சு ஜூஸ் எதாக இருந்தாலுமே அந்த டைரக்ட் சன்லைட் பட்ட உடனேயே அதில் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் வரும். இப்போ வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா மேக்ஸிமம் நான் FSSI norms பிரகாரம் இருக்கக்கூடிய அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாட்டர் குடிங்க, கூல்ட்ரிங்க்ஸை குடிங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அந்த மாதிரி கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க, எங்கள் FSSIல நாங்கள் வந்து இவ்வளோ இது இப்படி தான் ஆட் பண்ணணும், இந்த கெமிக்கல்ஸ் மட்டும் தான் நீங்கள் ஆட் பண்ணணும், இந்த ப்ரொபோஷனலில் இருக்கணும், அது வந்து தான் எடிபிள், நல்லா குடிக்கக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து FSI சொல்லி கொடுத்து அவங்க கம்பெனியில் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஸோ மேனுஃபேக்சர் பண்ணுறப்போ எப்படி இருக்குமோ அவங்க அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சர்டன் டெம்பரேச்சர் அந்த கூல்னஸ் எல்லாம் வச்சு தான் தயார் பண்ணுவாங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டும் அதே மாதிரி தான் கூலில் ஓரளவுக்கு கூலிங்காக வச்சு தான் கொண்டு வருவாங்க. சில டைமில் அந்த ஸ்டோர் பண்ணுற இடத்துலையும் அவங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்ட குடோன்லையும் கூலிங்காக வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு குடோனுக்கு வந்துடும். குடோன்லேருந்து என்ன பண்ணுன்னா இந்த ரீட்டைல் ஷாப்ஸ்க்கு வரணும். அப்போ வரும்பொழுது இந்த வண்டியிலேயே ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், வண்டியிலேயே இந்த கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டிலாக தண்ணி பாட்டில் ஆகட்டும் டேரெக்டாகவே போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அப்படி எடுத்துகிட்டு வரப்பவே அது வந்து சூடாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஓகே, எடுத்துகிட்டு வந்து கடைக்கு கொண்டு வராங்க, ஒரு ரீட்டைல் ஷாப்புக்கு வராங்க, ஒரு சின்ன பெட்டி கடைக்கோ ஒரு கடைக்கோ வரப்போ அந்த கூல் ட்ரிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கார இருக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மாறுபட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் என்ன எய்மில் அவங்க வந்து தயாரிச்சாங்களோ அந்த கெமிக்கல்ஸ் வந்து வெயில் பட்டு சூடு பட்டு அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடும். ஸோ உதாரணத்துக்கு இந்த பாட்டில் எடுத்துக்கிறோம். இந்த பாட்டில் வந்து நான் வந்து சன்னில் எக்ஸ்போஸ் பண்ணுறேன், கம்பெனியில் கொடுத்த கெமிக்கல்ஸ் வர இங்கே எக்ஸ்போஸ் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ ஒரு கடைக்காரர் என்ன பண்ணுவார், இப்போ கடைக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருப்பாரு. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டு ஏற்கனவே இது வெயிலில் வச்சிருக்கிற பாட்டில் ஏற்கனவே கெமிக்கல் சேஞ்ச் ஆகிருக்கிற பாட்டில் திரும்பவும் கொண்டு போய் உள்ளதான் வைப்பார், திரும்பவும் இது கூலிங் பண்ணுவார். ஸோ இப்படி மாற்றி மாற்றி ஹாட் அண்ட் கோல்ட் பண்ணுறப்போ இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கார இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து விஷமாக மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்லணும்னா மேக்சிமம் இந்த வெளியே வச்சிருக்கக்கூடிய அந்த கூல் ட்ரிங்க்ஸுங்களை எந்த ரூபத்திலையுமே நீங்கள் குடிக்காதீங்க. உள்ளுக்கார ஸ்டோரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, உள்ளுக்கார வச்சிருக்காங்க, ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்கன்னா வாங்கி குடிங்க, நீங்கள் குடிங்க, இல்லைன்னா குடிக்கவே வேண்டாம். ஸோ அந்த தண்ணியை பொறுத்தவரையிலும் எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, கேன் தண்ணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் டேப் வாட்டராக இருந்தாலும் சரி, லாரியில் கொண்டு வந்து ஊற்றுற தண்ணியாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணுமாலும் பண்ணுங்கள். அதனால ஒன்றும் நமக்கு இது கிடையாது. ஏன்னா இப்போ வந்து தண்ணீர் பிரச்சனை வர்றப்ப என்னென்னா டைரியல் டிசீஸ் நிறைய வர ஆரம்பிக்கும். தண்ணினால வாட்டர் பாண்ட் டிசீஸ்னு சொல்லுவோம், அதெல்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கற்றுக்கலாம். நம்ம வெளியே ஊருக்கு போகிறோம், நமக்கு தெரியும் இந்த இடத்துக்கு போயிட்டு வருவோம்னு, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிங்க. அந்த வாட்டர் பாட்டில் வீட்டிலேயே நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த தண்ணி எடுத்து ஊற்றி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டில்ஸ் நமக்கு எல்லா சைஸஸ்லையும் கிடைக்குது. உங்களுக்கு தேவையான வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வாங்க, அது வந்து ரொம்ப சேஃபர்.